வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Thalapathy Vijay அவர் வந்து பனையூர் வந்திருந்தார். என்ன விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து தவெகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அதுவும் முக்கியமான நபர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், IRS அதிகாரியான அருண்ராஜா அவர்கள் வந்து தவெகவில் இணைய போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அது நடந்திருக்கு. ஸோ இங்கே வந்து முக்கியமான பிரமுகர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்கெல்லாம் யாரும் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ புதுசாக இணைஞ்ச IRS அதிகாரியான அருண்ராஜா அவர்கள் வந்து என்ன பதவி கொடுத்துருக்காங்கன்னா கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் பதவி வந்து கொடுத்துருக்காங்க. That means வந்து propaganda and policy general secretary. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ADMK சேர்ந்த திருமதி ஆர் ராஜலட்சுமி அவங்களும் வந்து இது தவெகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த DMK MLA ஆன டேவிட் செல்வன் அவர்களும் வந்து இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் ஏ சீதரன் அப்படிங்கிறவரும் இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திரு டாக்டர் என் மரிய வில்சன் அவர்களும் இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி முன்னாள் நீதிபதியான திரு சி சுபாஷ் அவர்களும் வந்து தவெகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து தளபதி முன்னிலையில் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணணும், கழக தொண்டர்கள் தோழர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி வந்து கேட்டிருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே இணைஞ்சு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கூடி இருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட இன்னும் வந்து வேல்யூ வந்து ஆடட் ஆகிருக்குது. ஸோ மேலும் இனிமேல் வந்து தளபதி அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து மக்களை சந்திக்கும் போது வந்து தளபதியோட இம்பாக்ட் வந்து பயங்கரமாக கிரியேட் ஆகும். ஸோ அரசியலில் வந்து வேற லெவலில் ஒரு சம்பவம் கிரியேட் ஆகும், அதில் எந்தவித சந்தேகமே கிடையாது. அதுக்கு முன்னாடியே வந்து இவங்கெல்லாம் வந்து அதாவது முன்னாள் அரசு அதிகாரிகள், அதுக்கப்புறம் எக்ஸ்எம்எல்ஏவாக இருந்தவங்க, ADMK DMKல இருந்தவங்களாம் வந்து தளபதி கிட்ட இணையும் போது வந்து இன்னும் வந்து மேலும் எதிர்பார்ப்புகள் வந்து கூட இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இன்னும் வேறு யாரெல்லாம் வந்து இணைய போகிறாங்க, யாரெல்லாம் வந்து கூட்டணி வைக்க போகிறாங்க, எப்படிலாம் வந்து அரசியல் களம் வந்து சூடு பிடிக்க போகுது, எந்த மாதிரி வந்து தளபதி அவர்கள் வந்து மக்களிடத்துல வந்து பேச போகிறாரு, எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறாரு, ஸோ தமிழக வெற்றி கழகத்தில் இன்னும் வந்து வேல்யூ ஆடடான பர்சன்ஸ்லாம் வந்து எப்படி இன்க்ளூட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறத இனிமேல் வரும் அரசியல் களம் தான் வந்து டிசைட் பண்ணும். அப்படி டிசைட் பண்ணும்போது வேறு லெவல் சம்பவம் கிரியேட் ஆகுங்கிறதுல எந்தவித சந்தேகமே இல்லை. ஸோ இனிமேல் தான் ஆட்டமே சூடு பிடிக்க போகுது. ஸோ கள அரசியல் வந்து வெயிட்டாக வெறித்தனமாக பண்ண போகிறார் தளபதி அவர்கள். ஸோ தளபதியோட நகர்வை பொறுத்து இன்னும் மேலும் மேலும் தமிழக வெற்றி கழகத்தோட நகர்வு வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ அதை எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நாம மட்டும் இல்லை, தமிழக மக்களுமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது கூடிய விரைவில் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.